நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பொசுக்குன்னு அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாரு, கையால் ஆகாத ஒரு காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா அவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும் அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் புசுக்குன்னு கேட்டுட்டாருங்க. அது மட்டும் கிடையாது, அமைச்சராயிருந்தாலும் சரி காவல்துறையினராயிருந்தாலும் சரி குற்றவாளியை பாதுகாக்கின்ற மாதிரி தான் நடந்துக்கிறாங்களே கன்றி குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கணும், மக்கள் முன்பாக அவனை அம்பலப்படுத்தணும், குற்றங்களை தடுக்கணும் அப்படின்னு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்களே. ஸோ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன வேலையை பார்த்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது, திமுக அரசாங்கத்தின் மீது எவனா சமூக வலைத்தளத்தில் பதிவு போடுறானா பாடுறா, அவனை தேடி பிடிச்சி உள் தூக்கி போடுறா, அந்த மாதிரியான கையால் ஆகாத வேலையைத்தான் காவல்துறை செஞ்சுக்கிட்டு இருக்குதான். ஏன் இந்த அளவுக்கு வெட்கி தலை குனிய வேண்டும் என்று முதலமைச்சரை பார்த்து அண்ணாமலை பொசுக்குன்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதாவது கோயம்புத்தூரினுடைய விமான நிலையத்துக்கு அருகாமையில ஆண் நண்பருடன் ஒரு பெண் அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தருணத்துல மூன்று போதை ஆசாமிக்கு வர்றாங்க. கையில கத்தியுடன் வருகின்றார்கள். கார் கண்ணாடியை உடைக்கின்றார்கள். பிறகு ஆண் நண்பரை அடிக்கிறாங்க. பிறகு அந்த ஆண் நண்பரை பொறுத்த வரைக்கும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் மயக்கமடைந்து விடுகின்றார். அந்த பெண்ணை அழைச்சிக்கிட்டு போறாங்க. பிறகு உங்க எல்லாருக்குமே தெரியும், பாலிடெக்னிக்கினுடைய பின்புறத்தில் அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்கின்றார்கள். பிறகு அந்த பெண்ணை எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்கின்ற பதிவின்படி பார்த்தால் எரிக்கவும் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெண்ணும் மூச்சரைந்துட்டு இருக்காங்க, பயங்கரமாக காயமடைந்திருக்கிறது. அந்த பெண்ணை அப்படியே விட்டுட்டு மூன்று கொடும் குற்றவாளிகளும் தப்பித்து விட்டு இருக்கின்றார்கள். இப்ப தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று கொடும் குற்றவாளிகளை தேடுவதற்காக ஏழு பேர் கொண்ட தனிப்படையை போட்டிருக்காங்களாம். சாரி, ஏழு தனிப்படைகளை போட்டிருக்காங்களாம். இதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து குறிப்பிட்டு விட்டு, பாதிப்படைந்த அந்த பெண் சீக்கிரம் குணமாக இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குற்றவாளிகள் தொடர்பாக திமுக அரசாங்கமானது வேகமாக நடவடிக்கை எடுக்கணும். எங்கப்பா நடவடிக்கை எடுக்கிறீங்க? அமைச்சராக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் கைகள் கட்டப்பட்டு விட்டதுனால குற்றவாளியை பாதுகாக்கிறீங்களாப்பா நீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு, நம்ம காவல்துறையினுடைய திறன் என்ன தெரியுமா? அதெல்லாம் இன்னைக்கு கையாலாகத்தனமாக மாறி போயிருக்குது, வெட்கி தலைகுனிய வேண்டாவா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்குதா என்பதே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு, நாங்கள் ஏற்கனவே வந்து அதிமுக சார்பில் பெண்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரேவும் ஸ்டார்ச் லைட்டும் கொடுத்தோம். ஏன்னா அந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் பெண்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்முயற்சி எடுத்தோம். ஆனால் இன்னைக்கு பெண்களுக்கு நடக்கக்கூடிய அவலங்களை பார்க்கின்ற பொழுது இந்த திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாதுப்பா. அம்மா ஆட்சியிலும் சரி, என்னுடைய ஆட்சியிலும் சரி, பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருந்தாங்க என்ற விஷயமானது மக்கள் அறிவார்கள். ஆனா திமுக ஆட்சியில இதுவரைக்கும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்புணர்வுகள் நடந்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு பிறகு நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா சாமி, பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வெளியே போனாங்கன்னு வச்சுங்களேன், இல்லை வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு எண்ணி எண்ணி கவலை கொள்ளுகின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழகத்தில் பெண்களுடைய பாதுகாப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னவர் ஒரு சூப்பரான பாயிண்ட்டும் ஒன்று சொன்னார். அந்த பெண்ணை பாதுகாக்க தவறி விட்டாங்க காவல்துறையினர். அதுவும் சமூக விரோதிகள் அந்த பகுதியெல்லாம் அதிகமாக நடமாட்டம் இருக்கிறது என்று சொல்லிட்டு மக்கள் புகார் அளித்திருக்காங்க. இப்படி புகார் அளித்த உடனே காவல்துறையானது அந்த இடத்துல ரோந்து போயிருக்கணும். அப்படி ரோந்து போகலை. அந்த இடத்துல சிசிடிவி காட்சிகள், அதாவது சிசிடிவி கேமராக்கள் வைத்திருக்க வேண்டும். ஆனால் சிசிடிவி கேமராக்கள் கூட அந்த இடத்துல வைக்கல. ஸோ மொத்தமாக சமூக விரோதிகள் நடமாட்டமும் போதை ஆசாமிகள் நடமாட்டமும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வராத இந்த தமிழக அரசாங்கமும் இந்த தமிழக காவல்துறையும் இன்னைக்கு காயமடைந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான அந்த மாணவியை போய் பார்க்கலாம் என்று பார்த்தா காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜிஹெச் முழுவதுமே வந்து குவிக்கப்பட்டு யாருமே போக முடியாத அளவுக்கு தடுத்து நிறுத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களிடத்துல போய் கேட்டா, ஐயா பெரிய காயமெல்லாம் அல்ல, மெய்னர் அதாவது மைனர் காயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்களாம். மேஜர் காயமா இருந்தா என்ன, மைனர் காயமா இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை போனது போனது தானே. மூன்று பேர் பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்களா இல்லையா? சோ காப்பாற்ற வேண்டிய இடத்துல காவல்துறை காப்பாற்றாம மருத்துவம் பார்க்கின்ற மருத்துவமனைக்கு ஏகப்பட்ட காவல்துறையை குவித்து வைத்து யாருமே சந்திக்க கூடாத ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்களாம். நம்முடைய எஸ்பி வேலுமணி அவர்களும் போய் பாதிப்படைந்த பெண்ணை பார்க்கணும், ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு நினைச்சாராம். ஆக்சுவலா யாருமே அனுமதிக்கப்படலையா. கோயம்புத்தூர் என்றாலே பாதுகாப்பான இடம் என்று சொல்லுவாங்க, ரெண்டாவது மரியாதைக்குரிய இடம் என்று சொல்லுவாங்க. பெண்களுக்கு மட்டுமல்ல அனைவரும் அமைதியாயிரு வாழக்கூடிய ஒரு பகுதி என்று சொல்லுவாங்க. கல்வியில் சிறந்தது, தொழில்துறையில் சிறந்தது ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை மீதும் பயம் கிடையாது, திமுக ஆட்சி மீதும் பயம் கிடையாது, அதிகாரிகள் மீதும் பயம் கிடையாது. ஆனா குற்றவாளிகள் சுதந்திரமாக செயல்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திமுக காரனே குற்றவாளியா இருக்கிறான். அப்படி இருக்கும்போது குற்றவாளிகள் எதை கண்டு பயப்படுவாங்க? நம்ம ஆட்சிடா, நம்மளை யாரா கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே களத்துல இறங்குவாங்க அப்படின்னு அண்ணாமலையும் எஸ்பி வேலுமணி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கொடூர சம்பவத்தை கண்டித்து வானதி சீனிவாசன் அவருடைய தலைமையில வந்து இன்னைக்கு பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு தமிழகம் முழுவதுமே வந்து மாவட்ட தலைநகரங்கள்ல பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க.
ஸோ தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் தெரிகிறதா? அப்ப பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும்? அப்போதே பாடம் கற்காத இந்த அரசாங்கமானது அண்ணாமலை சொல்ற மாதிரி வெட்கி தலைகுனியதான் வேண்டும். ஆனா வெட்கி தலைகுனிவார்களா என்று கேட்டா எப்படி வெட்கி தலைகுனிவாங்க இவங்க? ஏன்னா கோயம்பேட்டில் வந்து பாத்தீங்கன்னா இத்தனைக்கும் திமுகவில் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுடைய பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு பெண் காவலர் வருகின்றார்கள். அந்த பெண் காவலரையே வந்து பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியாக சீண்டல்ல ஈடுபடுகின்றார்கள் திமுகவினர். அவங்க மீதே நடவடிக்கை எடுக்கல. அந்த தருணத்திலே வந்து பாத்தீங்கன்னா வெட்கி தலை குனியவில்லை. அது மட்டும் கிடையாது, குடிநீர்ல மலம் கலந்தார்கள். அப்போது வெட்கி தலை குனியவில்லை. அது மட்டும் இல்ல, காவல்துறை மக்களுக்கு நண்பனாக இருக்கணும், பாதுகாக்கணும். அந்த காவல்துறையை வந்து பொய் வழக்கு காரணமாக அஜித்குமார் அவர்களை அடித்தே கொன்றார்கள். அப்போதெல்லாம் வெட்கி தலை குனியவே இல்லை. நீ நல்லா படிக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு தலித் இளைஞனை ரெண்டு கையை வெட்டுகின்ற போதும் வெட்கி தலை குனியவில்லை. பைக் ஓட்டுறானா தலித் இளைஞன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய காலை வெட்டினாங்க. அப்போது வெட்கி தலை குனியவில்லை. ஏண்டா கோயிலுக்குள்ள வந்துட்டியாடா நீ எல்லாம் என்று சொல்லிட்டு தலித் இளைஞரை கன்னத்தில் அறைந்த திமுகவுடைய ஒன்றிய செயலாளருடைய செயலை கண்டு வெட்கி தலை குனியவில்லை. அது மட்டும் கிடையாது, உங்க எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினாங்க, விற்பனை செய்தாங்க. திமுக இடம் பெற்றிருந்தார். ஏன் ராமநாதபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட அணியில இருந்த திமுக பொறுப்பாளர் வந்து இலங்கைக்கு நானூறு கிலோ இல்ல ஐநூறு கிலோ கஞ்சாவை கடத்தினாரு. இப்படி போதைப் பொருள் நடமாட்டத்துக்கு முக்கிய காரணமாக திமுகவினர் இருக்கின்ற பொழுதெல்லாம், அந்த செய்தி வெளியில வருகின்ற பொழுதெல்லாம் வெட்கி தலைகுனியவே இல்லை. இப்பொழுது மட்டும் பாலியல் ரீதியாக பெண் துன்புறுத்தப்பட்டு காயம் ஏற்பட்டு பிழைக்க முடியாத சூழ்நிலை உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற போது மட்டும் கையிலாகாத காவல்துறை வச்சிருக்கீங்களே, நீங்க வெட்கி தலைகுனிய வேண்டாவா அப்படின்னு முதலமைச்சர் கேட்டா அவர் என்ன வெட்கி தலைகுனிவா போறாரு? ஒரே ஒரு முறை மட்டும் சாரி அப்படின்னு சொல்லுவாரு. அதை தாண்டி வேற என்ன பண்ண போறாரு? இதுவரைக்கும் குற்றச்சம்பவங்கள் நடக்காம இருப்பதற்கு என்ன ஒரு நடவடிக்கை எடுத்தாரு? பெண்கள் பாதுகாப்புக்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் டீமை போட்டிருக்கோம். அது மட்டும் இல்ல, சட்டப்பேரவையில வந்து அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்து விட்ட பிறகு ஆடா திமுக காரெல்லாம் கிடையாது அந்த ஞானசேகரன் திமுக ஆதரவாளர்னு சொல்லிட்டு தப்பிக்க வச்சாங்க சட்டப்பேரவையிலே சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, அந்த ஞானசேகரன் சொன்னா, ஆ அம்மா அம்மா உனக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னா அந்த சாரை நீ அட்ஜஸ்ட் பண்ணி போறியா அப்படின்னு ஞானசேகரன் வந்து மிரட்டினா, அந்த சார் யார் என்று கேட்டாங்க. அப்போதெல்லாம் திமுக அரசாங்கமானது அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. இப்படி குற்றவாளிகளை காப்பாற்றுகின்ற இந்த காவல்துறையும் அமைச்சர் பெருமக்களும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு மீண்டும் மீண்டும் பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். நம்ம முதலமைச்சர் ஐயா கூட சட்டப்பேரவையில் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. சந்தேகத்துக்கிடமாக பெண்ணின் பின்னாடி பின்தொடர்ந்தால் கூட ஐயாயிரம் அபராதம், அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை, தூக்கு தண்டனை வரைக்கும் சட்டத்தை மாற்றி அமைச்சிருக்கோம். இனிமே எவனா ஒருத்தன் பெண் பின்னாடி அலையட்டும் பார், அவனுக்கு என்ன நடக்குதுன்னு பார் அப்படின்னு சொல்றது. அது மட்டும் கிடையாது, மக்கள் இந்த மாதிரி எல்லாம் சம்பவம் நடக்கின்ற பொழுதெல்லாம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு திமுக எதிராக கொதித்து பேசுவாங்க. அப்படி கொதித்து பேசுகின்ற போது அவங்களுடைய வாயெல்லாம் அடைக்கணும்னா என்ன பண்ணுவார் தெரியுமா? குற்றவாளி யார் என்று கண்டுபிடித்த பிறகு தப்பித்து ஓடனா, ஆயுதம் காட்டி மிரட்டினா, காவல்துறை கைது செய்கின்ற பொழுது ஆயுதத்தால் தாக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு முக்கிய குற்றவாளிகள் என்கவுண்டரை போட்டுருவாங்க. அப்படி முக்கிய குற்றவாளி என்கவுண்டர் போட்டதுனால இந்த மாதிரி போதை ஆசாமிக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு, இந்த தைரியத்தை கொடுத்தது யாரு, எந்த கட்சியை சார்ந்தவங்க, எந்த கட்சி தலைவர் அப்படின்ற விவரம் நமக்கு தெரியாமையே போகுது. அதனால பல அரசு கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எலெக்ஷனுக்காக வேலை செய்வாங்க என்பதனால சமூக விரோதிகளை தனக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு அவங்க வாக்கு திருடு போன்ற பல வேலைகளில் ஈடுபடுவதனால இந்த சமூக குற்றவாளிகள் தைரியமாக சமூகத்துல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது கோயம்புத்தூர் எப்போதும் அமைதியா இருக்கக்கூடியதான். திருப்பூர் எடுத்துங்க, நாமக்கல் எடுத்துங்க, கோயம்புத்தூர் எடுத்துங்க, சேலம் எடுத்துக்கங்க, ஈரோடு எடுத்துக்கங்க. இங்கெல்லாம் தனிமையா இருக்கக்கூடிய முதியவர்களை வந்து பாத்தீங்கன்னா காது மூக்கு அறுத்தானுங்க, கடைசியில கொத்து கொத்தா கொலை செஞ்சானுங்க. பிறகு போதை ஆசாமிகள் இங்க ஏன்டா வந்து குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்ட பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நான்கு பேரையும் போதையில வந்து வெட்டி கொன்னாங்க. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, சாமி இந்த மாதிரியான பெண்களுக்கான பாலியல் வன்புணர்வு எதனால் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா போதையால தான் நடக்குது. அவன் சுய நினைவுடன் இருக்கின்ற போது நடக்கவே இல்லை. அதனால போதைப் பொருள் ஒழிப்பதற்கு என்ன நடவடிக்கை என்ன எடுத்திருக்கீங்க அப்படின்னு வந்து அன்புமணி ராமதாஸ் கேட்டிருக்காரு. இந்த அரசாங்கமானது திசை திருப்புகின்ற அரசியலை செய்வாங்க, ஆனா ஆக்சுவலா வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கவே மாட்டாங்க. அதனால மத்திய அரசாங்க காரணத்தை காட்டி காட்டி நம்மளை மத்திய அரசாங்கத்தை பற்றி சிந்திக்க வைப்பாங்களே கண்டி, ஆனா அந்த மாநில அரசாங்கமானது மக்களுக்கானவற்றை என்ன செஞ்சிருக்குது? சாலை போட்டுக்குதா, குடிநீர் கொடுத்துக்குதா, இல்ல நம்முடைய தெருக்கல்ல தெருவிளக்கு எரியுதா, இல்ல தெருதான் நல்லா இருக்குதா, என்னதான் பண்ணிருக்கு இந்த அரசாங்கம் இந்த ஐந்து ஆண்டு காலத்துல? ஏதாவது விலைவாசியை குறைச்சிருக்குதா சொல்லுங்க? இல்ல வீட்டு வரி அந்த வரின்னு உயர்த்தினாங்களே அதை குறைச்சிருக்காங்களா? அப்படியும் இல்லையா? கரண்ட் பில்லை உயர்த்தாம இருந்தாங்களா? இல்ல மாதா மாதம் கரண்ட் பில்லை வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போறோம், அதாவது மின் கட்டண அளவீடு எடுக்க போறோம், அதனால உங்களுக்கு மின் கட்டணமானது பாதியா குறையுந்தாங்க, ஏதாவது செஞ்சிருக்காங்களா? சொன்னதையும் செய்யல. ஆனா கடந்த கால ஆட்சியாளர்கள் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சிறப்பா பராமரிச்சாங்களோ அதையும் சிறப்பா செய்யல. மூன்றாவது நில அபகரிப்பு புகார் வருது, அதுலயும் திமுக காரனே ஈடுபடுறான். இப்படி சமூக விரோத செயல்களுக்கு திமுக காரன் ஒண்ணு ஆதரவா இருக்கிறான், இல்ல அவனே செய்யறான். உங்க எல்லாருக்குமே தெரியுமா, நேத்து தான் கல்குவாரி தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டம். ஆனா அந்த கருத்து கேட்பு கூட்டமானது ஒழுங்கா நடந்ததா? அறப்போர் இயக்கமானது காவல்துறை இடத்துல அனுமதி வாங்கி பாதுகாப்பு அளிக்க சொல்லி கல்குவாரி நடத்துறதுக்கு மக்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க, அந்த கல்குவாரியினால மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகின்றார்கள், எந்த அளவுக்கு கொள்ளை போகுது, யார் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குது என்று மக்கள் கருத்து தெரிவிக்கலாம் என்று கல்குவாரி தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டம். ஆனா கருத்து கேட்பு கூட்டமானது ஒழுங்கா நடந்ததா என்று பார்க்கும்போது கருத்து கேட்பு கூட்டமானது ஒழுங்கா நடக்கல, அடிதடி சேரத்து வீசினாங்க. சோ ஜனநாயக பூர்வமாக எந்த செயலும் செய்ய முடியாது, சட்டவிரோதமான செயலை யாரும் தட்டி கேட்க முடியாது, மக்கள் முன்பாக கொண்டு வந்து சேர்க்க முடியாது. இதுக்கு காவல்துறை உடந்தையா அல்லது அரசாங்கம் உடந்தையா என்று நமக்கு தெரியவே தெரியாது. மொத்தத்துல திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சொல்ற மாதிரி காவல்துறை மட்டுமே வந்து கையாலாகாம இல்லை, இந்த அரசாங்கமே கையாலாகாம தான் இருக்கிறது. ஸோ இப்படி கையாலாகாத அரசாங்கத்தை அண்ணாமலை கேள்வி கேட்டா திமுக காரன் பொசுக்குன்னு கோபத்துக்கு வந்துருவானப்பா, அண்ணாமலை எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு நமக்கு தெரியல. மொத்தமாக இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கோவையில் ஒரு பெண்ணுக்கு நடந்த அநியாயத்துக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கின்றார்கள், கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதுல செல்வ பெருந்தகைன்னு ஒருத்தர் இருக்கிறான், ஆனா அவன் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கான் பாரு. சத்தியமா சொல்றேன், இவெல்லாம் வந்து அடுத்த முறை வெற்றி பெற்றானா தமிழ்நாடு சுடுகாடாதான் ஆகும். என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தமிழக காவல்துறையானது பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கணுமா. ஆனா இதே எடப்பாடியார் ஆட்சியில் என்ன சொன்னாங்க இவங்க, எடப்பாடியார் அடிமை ஆட்சி நடக்கின்றது, அதனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உடனடியாக எடப்பாடி பதவி விலக வேண்டும்னாங்க. ஸோ எடப்பாடியார் ஆட்சியில் பெண்களுக்கு கொடூரம் நடந்தால் எடப்பாடி பொறுப்பு. ஆனா இந்த ஆட்சியில் ஏதாவது பெண்களுக்கு எதிராக நடந்தா உடனடியாக காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணுமா? என்ன ஏன் அர்த்தம்? காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காவி மயமாக போன பல காவல்துறையினர் காவல்துறையில் இருக்காங்க, அதனால நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா சாயம் பூசுறது. மொத்தத்துல கூட்டணி கட்சிகள் என்பது திமுகவுடைய தொங்கு சதைகளாக இருக்கின்றது, ஜால்ரா கோஷ்டிகளாக இருக்கின்றார்கள். அதனால தான் நியாயமான பிரச்சனையை கூட இந்த கூட்டணி கட்சிகள் ஆளுங்கட்சி இடத்துல கொண்டு போய் சேர்த்து அதற்கு தீர்வு காணாம விட்டுட்டாங்க. நம்மளை கேட்கறதுக்கு ஊடகமும் இல்லை, நம்மளை கூட்டணி கட்சிகளும் கேட்காது, நம்மளை எதிர்கட்சிகளும் கேட்காது. அதனால நம்ம பிரச்சனையும் சரி, ரெண்டாவது இனிமே வரப்போகின்ற பிரச்சனையும் சரி, நம்ம வெற்றியை தடுக்க போறதில்ல அப்படின்னு எந்தவித பயமும் இல்லாம அவங்க பாட்டுக்குன்னு ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு நடந்தால் உடனடியாக எதிர்கட்சிக்காரங்க களத்துல இறங்கியிருக்கணும். குறிப்பா அங்கீகரிக்கப்பட்ட மக்களால் பிரதானமான எதிர்கட்சி என்று அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட அதிமுக பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கணும். இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மெழுகுவத்தி ஏந்தி போராட்டத்துக்கோ இல்லை பேரணிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா வழிவகை செய்திருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு நாளாந்தர இப்போதான் புதுசாக கட்சி தொடங்கின தவெக மாதிரியான சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்து போட்டுட்டு அவர் கடந்து போறார். ஆனா மேற்கு வங்காளத்துல பாருங்க, பாஜக காரங்க ஏதாவது பாலியல் வன்புணர்வு நடந்தால் கடைசியில அது ஆளுங்கட்சி மண்டியிட்டு இனிமே நடக்காதப்பா, கவலைப்படாதீங்க, ஐயோயோ இந்த பாலியல் வன்புணர்வு வச்சே என் ஆட்சியை சோழி முடிச்சிருவாங்க போல என்று கதர்கின்ற அளவுக்கு, அதாவது போதை தெளிய தெளிய அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி போராட்டமானது முடிவுக்கு வந்தது என்று நினைக்கின்ற தருணத்தில் மீண்டும் ஒரு பெரிய போராட்டத்தை, வித்தியாசமான போராட்டத்தை, மக்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை மேற்கு வங்காளத்தில் பாஜக செஞ்சுட்டு இருக்குது. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி பிரதான எதிர்கட்சியா இருந்துகிட்டு அமைதியா இருப்பதனால பாஜகவும் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்காங்க. இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக குற்றவாளி கைது செய்ய வேண்டும், கடுமையான தண்டனை தர வேண்டும், மக்கள் முன்பாக குற்றவாளி யார் என்பதை அம்பலப்படுத்த வேண்டும், அவனுக்கு பின்னாடி இருந்து தைரியம் தரவங்க யார் என்பதையும் உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு போராட்டம், நாளைக்கும் போராட்டம் முன்னெடுக்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துடைய கடமை. ஆனால் செய்கிறாங்களா இல்லையா என்பதை பற்றி பொறுத்து தான் நம்ம பார்க்கணுங்க. நன்றி.